இந்தியாவின் மிகப்பெரிய ஐ டி சேவை நிறுவனமான டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் அரசின் தொலைத்தொடர்பு நிறுவனமான பாரத் சஞ்சார் நிகம் லிமிடெட் பி எஸ் என்னலுடன் ரூபாய் பதினைந்தாயிரம் கோடி ஒப்பந்தம் செய்துள்ளது. இது பி எஸ் என்னலும் கிடைத்த பெரும் வெற்றி என கூறலாம். இதைத் தொடர்ந்து இதற்கு போட்டியாக உள்ள தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் தங்களின் சேவை கட்டணத்தை உயர்த்தியுள்ளன. எடுத்துக்காட்டாக ஜியோ, வோடபோன், ஏர்டெல் போன்றவை சமீபத்தில் கட்டண உயர்வை அறிவித்தன. இதன் காரணத்தால் மட்டும் சுமார் முப்பது லட்சம் பேர் வரை தங்கள் பழைய நெட்வொர்க்கிலிருந்து பி எஸ் என்எலுக்கு மாறியுள்ளனர். இப்போது எகனாமிக் டைம்ஸின் அறிக்கையின்படி இந்த இணைப்புக்கான மெகா திட்டம் கசிந்துள்ளது. இந்த கூடுதல் விவரத்தின்படி டி சி எஸ் மற்றும் அரசு நிறுவனமான சி டாட் ஆகியவை இந்தியாவின் முதல் உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட நான்கு ஜி அலைக்கற்றை நெட்வொர்க் சேவையை வழங்கும். குறிப்பிடத்தக்க வகையில் இது பி எஸ் என்எல்லின் சேவை வழங்கும் பகுதி முழுவதும் கிடைக்கும் மற்றும் இதற்காக முப்பத்தெட்டு இடங்களில் கருவிகளை நிறுவ திட்டமிட்டுள்ளது. டி சி எஸ் மற்றும் டெலிமேடிக்ஸ் மேம்பாட்டு மையம் C dot B S N L வளாகத்திற்குள் முப்பத்தெட்டு இந்த கருவிகளையும் கண்காணிக்கும் வசதிகளை மேற்கொள்ளும். பி எஸ் என்எல்லின் அனைத்து தொலைத்தொடர்பு வட்டங்களிலும் இது பொருந்தும் என்பதால் திட்டத்தின் அளவு மிகப்பெரியதாக நாடு முழுவதும் விரிவடையும். பி எஸ் என்எலுக்காக ஒரு லட்சம் போர் ஜி தளங்களை அமைக்கும் நோக்கத்திற்காக டி சி எஸ் உடன் இணைந்து செயல்படுகிறது. திட்டத்தில் எண்பது சதவீதத்தை டி சி எஸ் செய்து முடிக்க மீதியை ஐ டி ஐ மேற்கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பழைய பி எஸ் என் எல் சிம் கார்டுகளை போர் ஜி சிம் கார்டுகளாக மாற்றும் பணிகளும் விறுவிறுப்பாக நடந்தன. அவ்வளவு ஏன், தமிழ்நாட்டில் இருக்கும் B S N L two G three G டவர்களை four G டவர்களாக மேம்படுத்தும் பணி முடியும் தருவாயில் இருக்கிறது. இருநூறுக்கும் மேற்பட்ட பகுதிகளில் புதிதாக போர் ஜி டவர்கள் நிறுவப்பட்டுவிட்டன. ஆகவே ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் இருந்து B S N L four G சேவைகள் தொடங்கப்படும் என்று B S N L Tamil Nadu தலைமை பொதுமேலாளர் தமிழ்மணி கடந்த மார்ச் இரண்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் தெரிவித்திருந்தார். இதனால் தமிழ்நாட்டில் இருக்கும் பி எஸ் என் எல் கஸ்டமர்கள் படுகுஷியில் இருக்கிறார்கள். இதுபோன்ற செய்திகளை பெற நமது சேனலை பின்தொடரவும்.